Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ஒரு காரசாரமான சூப்பரான ஆட்டுக்குடல் வச்சு ஒரு கிரேவி தான் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னால் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வந்து சேரும். நம்ம குடல்னு எடுத்தாலே குழம்பு வைப்போம், மிளகு கிரேவி வைப்போம். இந்த டைப் ஆஃபில் ஒரு கிரேவி வச்சு பார்த்தீங்க அப்படின்னாக்கா நிச்சயமாக உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது செய்கிறதுக்கு முன்னால் ஃபஸ்ட்டு வந்து நம்ம குடலை வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். நல்லா சுடு தண்ணி கொதிக்க வச்ச சுடு தண்ணி எல்லாமே ஊற்றி மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி நான் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதில் ஒரு 2-3 பட்டை, 2 ஏலக்காய், ஒரு அன்னாசி பூ, ஒரு கிராம்பு எல்லாமே போட்டுட்டு ஒரு 3 மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து அது நல்லா ப்ரௌன் கலரில் வதங்கினதுக்கப்புறமா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் கிட்ட நான் இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு வந்து கொஞ்சம் கூடவே சேர்த்துக்கலாம், ஏன்னா அப்போ தான் அந்த ஸ்மெல் எதுவுமே இல்லாமல் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு அதையுமே வந்து நல்லா ஒரு கிளறு கிளறிக்கோங்க. கிளறினதுக்கப்புறமா ஒரு பெரிய சைஸ் தக்காளி மட்டும் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு 2 பச்சை மிளகாய் சேர்த்துட்டு அதையுமே நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்குனதுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருக்க குடல் தண்ணியே இல்லாமல் பார்த்துக்கணும். தண்ணியே இல்லாமல் நல்லா வடித்து எடுத்துகிட்டு இப்போ அந்த எண்ணெயிலேயே போட்டு ஒரு 5 மினிட்ஸ் பக்கமாக அந்த எண்ணெயிலே வந்து நல்லா வதக்குங்க. அது நல்லா சுருண்டு வரும்பொழுது அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நம்ம அப்படியே எல்லா மசாலாஸையும் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா அது கொஞ்சம் பச்சை வாடை அடிக்கிறாப்புல இருக்கும். ஃபஸ்ட் நம்ம குடலில் போட்டு அந்த எண்ணெயிலே ஒரு 5 மினிட்ஸ் வந்து வதக்கிக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக ஒரு மசாலா சேர்க்க போகிறோம். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகாய் தூள், 1.5 ஸ்பூன் மல்லித்தூள், அதுக்கப்புறம் 1.5 ஸ்பூன் கறி மசாலா தூள் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட கறி மசாலா தூள் இல்லைன்னா ஜீரகத்தூளுக்கு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கரம் மசாலாவுமே சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா அதையும் போட்டு நல்லா ஒரு 2 மினிட்ஸ் அந்த மசாலா வாடை போகிற அளவுக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறமா இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு தயிர் சேர்த்துக்கிறோம். தயிர் ஏன் சேர்க்குறோன்னா குடல் சீக்கிரமே வெந்து வரும், அதே சமயம் சாஃப்டாகவும் இருக்கும். ஸோ அதனால் தயிர் சேர்த்த உடனே நீங்கள் வந்து நல்லா கிளறிடுங்க, இல்லைன்னா திரி திரியாக போயிடும் ஒரு மாதிரி. ஸோ அதையும் நல்லா கிளறிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு, இப்போ நான் இதில் வந்து ஒரு சின்ன செம்பளவு நான் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றிட்டு நல்லா விசில் விட்டுருங்க. ஒரு 10-15 விசில் கிட்ட விடணும். இது வேகிறதுக்கு எனக்கு கிட்டத்தட்ட நான் 20 விசில் கிட்ட வச்சேன். வச்சதுக்கப்புறம் தான் அது சாஃப்டாக சூப்பராக வெந்து வந்துச்சு. இப்போ இதை நான் விசில் போட்டு மூடிட்டு அதுக்கு ஒரு மசாலா வந்து அரைச்சிக்கலாம். ஒரு 4-5 தேங்காய் சில் துண்டு சேர்த்துக்கிட்டு அதில் அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் க்ரீமியாக இருக்கணுங்கிறதுக்காக ஒரு 3 முந்திரி பாதாம் சேர்த்துட்டு இதை அரைச்சிக்கலாம். அடுத்து ஒரு மசாலா வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணி வைக்க போகிறேன். இந்த மசாலாஸ் வந்து நீங்கள் எல்லா விதமான நான்வெஜ்ஜுக்குமே வந்து யூஸ் பண்ணலாம். பெப்பர் வச்சு என்ன நான்வெஜ்லாம் நீங்கள் ட்ரை பண்ண நினைக்கிறீங்களோ அதுக்கு பக்காவாக இது சூட் ஆகும். அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன எடுத்துக்கொண்டா ஒரு கப் எடுத்தோன்னா அதில் ஒரு கப் அளவு மிளகு எடுத்துக்கணும். அதில் பாதி ஜீரகம், ஜீரகத்தில் பாதி சோம்பு, ஒரு 4-5 பட்டை, 4 ஏலக்காய், 2 2 கிராம்பு எடுத்தால் போதும். சோம்பு எடுத்த அளவே கொத்தமல்லியும் எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறமா ஒரு 10 வரமிளகாய் எடுத்து சேர்த்துக்கலாம். இந்த இந்த மாதிரி ஒரு டைம் நீங்கள் மசாலா ரெடி பண்ணி செஞ்சு பாருங்களேன், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து நம்ம வறுத்துக்க போகிறோம். வறுக்கிறது வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தான் நீங்கள் வறுக்கணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்தோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு அது கரிஞ்சு போகிறது மாதிரி போயிருமா. ஸோ லைட்டாக நம்ம வறுத்துக்கணும். வறுத்துட்டோன்னா அந்த அரோமா வந்து நல்லாயிருக்கும். அந்த ஒவ்வொரு தடவையும் நம்ம அதை யூஸ் பண்ணும்போது அந்த மல்லியோட வாசனை, அந்த மிளகோட வாசனை எல்லாமே வந்து நல்லாயிருக்கும். அண்ட் டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் வந்து நல்லா வறுத்துட்டு ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுட்டு தான் நம்ம அரைக்கணும். அப்படியே சூடாக போட்டு அரைச்சோண்டாக்கா அது நம்மளுக்கு செட் ஆகாது. ஸோ நான் கொஞ்சமாக நல்லா வறுத்துட்டு ஒரு 2 மினிட்ஸ் வறுத்தா போதும். நல்லா அந்த மணம் எல்லாமே வரும், நமக்கே தெரியும் வறுபட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் ஒரு டைம் இதை வந்து குவான்டிட்டியாக செஞ்சு ஒரு கண்டெய்னரில் போட்டு மூடி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம அப்பப்போ அரைச்சிக்கணும்லாம் அவசியம் கிடையாது. ஸோ நான் இந்த மாதிரி தான் ரெடி பண்ணி வச்சுக்குவேன். இப்போ இது எல்லாத்தையும் ஆற வச்சுட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் குடல் வந்து நல்லாவே வெந்துருச்சு. வெந்ததுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த தேங்காய் பேஸ்ட்டு, அதை வந்து இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த ஜார்லேயே லைட்டாக ஒரு கால் டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி அதையும் சேர்த்துட்டு ஒரு 2 மினிட்ஸ் வந்து நல்லா கொதிக்க வச்சுட்டு, கொதிக்க வச்சதுக்கப்புறமா நம்ம இப்போ அரைச்சோம் இல்லையா அந்த மிளகு அந்த கலவை எல்லாத்தையுமே அதில் வந்து ஒரு ரெண்டரைலேருந்து ஒரு 3 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். ஏன்னா அந்த காரம் தான் வந்து நம்மளுக்கு இது டேஸ்ட்டை வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இதுதான் வந்து ஹைலைட்டே இந்த மசாலாவுக்கும். நம்ம எல்லா நான்வெஜ் எது செஞ்சாலுமே கடைசி அந்த மிளகுத்தூள் தூவி இறக்குனீங்களா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான ஆட்டுக்குடல் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.